முன்னொரு காலத்தில் திருச்செந்தூர் முருகன் மேல் அளவற்ற பக்தி கொண்ட ஒரு ஏழை விவசாயி இருந்தான். பல ஆண்டுகளாக தீராத வயிற்று வலியால் துடித்துக் கொண்டே வாழ்ந்தான். மருத்துவர்கள், மருந்துகள் எதுவும் பலனளிக்கவில்லை. ஒருநாள், செந்தூர் முருகா, நீயே என் கதி என்று கடற்கரை ஓரத்தில் அமர்ந்து கண்ணீருடன் வேண்டினான். அந்த இரவு அவன் கனவில் ஒளிவீசும் முகத்துடன் ஒரு சிறுவன் தோன்றினான். நாளை அதிகாலை கடலில் நீராடிவிட்டு என் சன்னதிக்கு வா, உனக்கான மருந்து அங்கே காத்திருக்கிறது என்று சொல்லி மறைந்தான். மறுநாள் கடலில் நீராடி சன்னதிக்குச் சென்ற அவனிடம் ஒரு முதியவர் பன்னீரிலை விபூதி அளித்தார். முழு நம்பிக்கையுடன் பூசிக்கொள், உன் பிணி நீங்கும் என்றார். அவன் விபூதியை பூசினான். சிறிது உட்கொண்டான். என்ன ஆச்சரியம்! பல வருட வலி சில நிமிடங்களில் மாயமாய் மறைந்தது. முதியவரை தேடியபோது அவர் இல்லை. அப்போதுதான் வந்தது முருகனே என்று உணர்ந்து அவன் ஆனந்த கண்ணீர் வடித்தான். நம்பிக்கை இருந்தால் முருகன் மருந்தாக மாறுவான். கருணை கடலே கந்தா போற்றி.